கோடை காலத்தில் தினந்தோறும் ஒரு காய்கறியை பற்றி பார்ப்போம். கோடை காலத்துக்கு உகந்த காய்கறிகள் இன்றைக்கு புடலங்காயை பற்றி பார்ப்போம். புடலங்காய் நீர்ச்சத்து ஒரு அதிகமுள்ள ஒரு காய்கறி. அதில் பார்த்தீங்கன்னா அதிகமான நீர்த்தன்மை உள்ளது. ஆனால் அதே சமயத்தில் ஆற்றல் நிறைய, கலோரின்னு சொல்லுவாங்களே, அது நிறைய இருக்குது. கொழுப்பே இல்லாத ஒரு காய்கறி, கொழுப்பு சுத்தமாக இல்லாத ஒரு காய்கறி. விட்டமினில் பார்த்திங்கன்னா B6ங்கிறது ரொம்ப ரேர் விட்டமின்ஸு. இந்த உயிர் ஊட்டிகள் என்று சொல்வார்கள். விட்டமினை என்ன சொல்லுவாங்கன்னா உயிர் ஊட்டிகள். அருமையான தமிழ் வார்த்தை வைட்டமின்களுக்கு உயிரூட்டி என்பது. இந்த உயிரூட்டிகள் அதிகம் நிறைந்தது. அது B6 அப்படிங்கிற உயிரூட்டி. இதனை நீங்கள் வெயில் காலத்தில் இருந்தீங்கன்னா வெயில் காலத்தினால் வரக்கூடிய நோய்களை வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இது. இன்னொரு பெரிய பயன் புடலங்காயில் என்னென்னா, காய்ச்சல் வந்தால் புடலங்காயை சாப்பிட்டா காய்ச்சல் போயிடும். ஜுரம் இருக்கிறவங்க புடலங்காயை கூட்டு செய்தோ அல்லது புடலங்காயை கஷாயம் வைத்து சாப்பிட்டாலோ உடனே காய்ச்சல் போய்விடும். நிறைய தாதுக்கள் இருக்கிறது. அதனால் முடி வளர்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில் காலத்தில் நீங்கள் ஒவ்வொரு நீர்ச்சத்துள்ள காய்கறிகள் பற்றியும் தெரிந்து கொண்டால் தினந்தோறும் ஒரு காய்கறி எடுத்துகிட்டு வரலாம். இன்னைக்கு புடலங்காயை கூட்டு செஞ்சு சாப்பிடுங்க, அல்லது வெறும் மிளகாய் கிள்ளி போட்டு பொரித்து சாப்பிடுங்கள். நல்ல அருமையான உணவு, பார்வைக்கு நல்லது. இந்த முடி வளர்கிறதுக்கு நிறைய சத்துக்கள் இதில் இருக்கிறது. காய்ச்சல் வராதுன்னு ஏற்கனவே சொன்னேன் நான் உங்களுக்கு. இந்த நீரிழிவு நோயாளி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப நல்லது. உடல் எடையை அதாவது கூட்டவே கூட்டாது, உடல் எடையை சமநிலையாக வைத்துக்கொள்ள ஆற்றலும் இந்த புடலங்காய் கொண்டு பயன்படுத்திக்குங்க.